மகாளய பட்சத்தில் வரும் நவமி திதி அவிதவா நவமி என்று அழைக்கப்படுகிறது. இதில் அவிதவா என்பது சுமங்கலியாக வாழ்ந்து மறைந்த பெண்களை குறிக்கும். இந்த நாளில் நம் குடும்பத்தில் சுமங்கலியாக இருந்து மறைந்த பெண்களை நினைவுகூர்ந்து அவர்களுக்காக திதி தர்ப்பணங்கள் மற்றும் சிறப்பான பூஜைகள் செய்து அவர்களுக்கு சாந்தி வேண்டுவது புனித மரபாகும். இந்த வழிபாட்டை ஏன் செய்ய வேண்டும்? ஒரு வீட்டில் சுமங்கலியாக மறைந்த பெண்களை வருடத்தில் ஒருமுறையாவது நினைத்து வழிபட வேண்டும். தை மாதம் வெள்ளிக்கிழமைகளில், ஆடி வெள்ளிகளில், மகாளய நவமி போன்ற சிறப்பு தினங்களில் இதைச் செய்வது வழக்கம். இது வீட்டில் உள்ள சுபகாரிய தடைகளை போக்கும் முக்கிய பரிகாரமாகவும் கருதப்படுகிறது. திருமண தடை, சந்ததி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் அந்யூன்யம் இல்லாமை போன்ற சிக்கல்களுக்கு இது தீர்வாக அமையலாம். எப்படி வழிபாடு செய்யலாம்? மறைந்த சுமங்கலியின் புகைப்படம் இருந்தால் அதை சுத்தமாக கழுவி வாசமுள்ள பூக்கள் வைத்து தீபம் ஏற்றி வழிபடலாம். அவர் விரும்பிய உணவுகள், பொருட்கள், நவதானியங்கள் வைத்து பூஜை செய்யலாம். ஒரு தாம்பள தட்டில் இப்போது சொல்லக்கூடிய பொருட்களை அடுக்கி வைக்கவும். வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, கைவளையல், முடிந்தால் ஒரு புடவை, இல்லையெனில் ரவிக்கை துணி, காணிக்கையாக பதினொன்று ரூபாய் அல்லது வசதிக்கு ஏற்ப ஒரு ரூபாய், ஐந்து ரூபாய், இருபத்தொன்று ரூபாய். வழிபாட்டுக்கு பிறகு அந்த பொருட்கள் அனைத்தையும் ஒரு சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுக்கவும். இது சாத்தியமில்லையெனில் அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றி வெற்றிலை பாக்கு, பழம், பூ, ஒரு துணி வைத்து தானம் செய்யலாம். உங்கள் முன்னோர்களை நினைத்து கொண்டே இந்த வழிபாட்டை மனமாற செய்து பிரார்த்தனை செய்யுங்கள். இது மிக எளிய ஆன்மீக பரிகாரம். இதை ஒரு நிமிடமாவது மனதில் வைத்து நினைத்தாலும் அவர்கள் ஆசீர்வாதம் உங்களுடைய குடும்பத்திற்கு வந்து சேரும். நீங்கள் நேரில் வழிபாடு செய்ய இயலாவிட்டாலும் மனதில் நினைத்து வணங்குவதாலும் பலன் உண்டாகும். நம்பிக்கையுடன் மேற்கொள்ளப்படும் ஆன்மீக வழிபாடுகள் நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். இன்று இந்த அவிதவா நவமி நாளில் உங்கள் முன்னோர்களை நினைத்து மனமுருகி வழிபடுங்கள். அவர்களின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்ப வாழ்க்கையை செழிக்கச் செய்யும். பரிகாரங்கள் எல்லாம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு துணை தானே தவிர அது மட்டுமே தீர்வல்ல. நன்றி.